இந்த மாதிரி சொல்லுது, நிணத்தையும் கொழுப்பையும் உண்றது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். இருக்கிற சூழ்நிலைகளை மறந்து விடுங்க. நம்மளுடைய என்ன தாட்ஸோட வந்தீங்களோ அது எல்லாத்தையும் வந்து விட்டுடுங்க. ஒன்ஸ் அகேன் உங்களுடைய ஆத்மாவோட பேசுங்க. சந்தோஷத்தை தேவன் தருகிற தேவன் தருகிறார் நமக்கு. இந்த பாட்டை உணர்வோட பாடுங்க, ஒரு சரண்டரிங் ஸ்பிரிட்டோட பாடுங்க. கர்த்தர் வந்து சமாதானத்தை தருகிற தேவன் உங்கள் ஒவ்வொருத்தரையும் இந்த பாடல் மூலம் நிரப்புவாராக. ஆமென்.
ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன்.
கரங்களை தட்டி பாடுங்கள். தயவு செஞ்சு
ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். அறுசுவை உணவு உண்பது போல் திருப்தி அடைகின்றேன். அறுசுவை உணவு உண்பது போல் திருப்தி அடைகின்றேன். தினமும் துதிக்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். மேலானது உம் பேரன்பு, உயிரினும் மேலானது. மேலானது உம் பேரன்பு, உயிரினும் மேலானது. உதடுகள் துதிக்கட்டும் உயிருள்ள நாளெல்லாம். உதடுகள் துதிக்கட்டும் உயிருள்ள நாளெல்லாம். உயிருள்ள நாளெல்லாம். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். தேவனே நீர் என் தேவன், தேடுவேன் ஆர்வமுடன்.
வாஞ்சையோடு பாடுங்க. உம்முடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும் ஆண்டவரே.
தேவனே நீர் என் தேவன், தேடுவேன் ஆர்வமுடன். மகிமை வாஞ்சிக்கின்றேன், வல்லமை காண்கின்றேன், மகிமை வாஞ்சிக்கின்றேன், வல்லமை காண்கின்றேன்,
தேவ பிரசன்னத்தை வாஞ்சையோடு தேடி வாருங்கள்.
வல்லமை காண்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். நீதானே என் துணையானே, உம் நிழலில் களி கூறுவேன். நீதானே என் துணையானே, உம் நிழலில் களி கூறுவேன். உறுதியாய் பற்றிக் கொண்டேன், வலக்கரம் தாங்குதையா. உறுதியாய் பற்றிக் கொண்டேன், உம் வலக்கரம் தாங்குதையா. வலக்கரம் தாங்குதையா. ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். அறுசுவை உணவு உண்பது போல் திருப்தி அடைகின்றேன். அறுசுவை உணவு உண்பது போல் திருப்தி அடைகின்றேன். தினமும் துதிக்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன்.
ஆமென்.